நம்ம எதிர்காலத்துக்கான பல பதில்கள் நம்ம கடந்த காலத்துல தான் ஒழிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆழமான சக்தி வாய்ந்த கதையத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மண்ணை மீட்டெடுத்த ஒரு மகத்தான மனிதரோட கதை இது. இப்போ இந்த வரிகளை கொஞ்சம் கேளுங்க. இது வெறும் கவிதை இல்லைங்க, இது ஒரு கால கண்ணாடி. யோசிச்சு பாருங்க, யானைகளே தெரியாத அளவுக்கு நெற்குவியல் குவிஞ்சிருந்த ஒரு செழிப்பான தமிழ்நாட்டை பத்தின ஒரு வரலாற்று பதிவு இது. நம்ப முடியுதா? சரி, அந்த செழிப்புன்னு சொல்றோமே, அது எந்த அளவுக்கு இருந்துச்சு? இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு நாலரை டன், அதாவது ஃபோர் பாயிண்ட் டூ டன் நெல் அறுவடை செஞ்சிருக்காங்க. இப்போ இருக்கிற ஹைடெக் மிஷின்ஸ், உரமெல்லாம் வச்சு எடுக்கிற மகசூலுக்கு இது ஈக்குவல். நினைச்சு பார்க்கவே முடியலல்ல? எவ்ளோ பெரிய மகசூல அவங்க எந்த கெமிக்கலும் போட்டு எடுக்கல. முழுக்க முழுக்க இயற்கையோட ஒன்றிய ஒரு வாழ்க்கை, அருமையான நீர் மேலாண்மை, இதையெல்லாம் வச்சுதான் இது சாதிச்சாங்க. ஆனா தலைமுறை தலைமுறையா கைமாறி வந்த இந்த அறிவு பொக்கிஷம் திடீர்னு எங்க போச்சு? என்னாச்சு அதுக்கு? அந்த கேள்விக்கான பதில் நமக்கு இருபதாம் நூற்றாண்டுல கிடைச்சது. பசுமை புரட்சி அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய வாக்குறுதி வந்துச்சு. ஆனா அந்த வாக்குறுதிக்கு பின்னாடி நாம குடுக்க வேண்டிய விலை ரொம்பவே பெருசா இருந்துச்சு. அந்த விலை வேற எதுவும் இல்ல, மனித உயிர்கள் தான். இந்தியாவுல மட்டும் இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. எதுக்கு? இந்த புது விவசாய முறை அவங்க மேல சுமத்துன கடன் வலையில சிக்கி அவங்க வாழ்க்கையே முடிச்சுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு பாக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஒரு பக்கம் நம்ம பாரம்பரிய விதைகள் அறுவடை செஞ்சு அதிலேருந்தே அடுத்த போகத்துக்கு விதையை எடுத்துக்கலாம், எந்த செலவும் இல்ல. ஆனா இன்னொரு பக்கம் கம்பெனிகள் விக்கிற கலப்பின விதைகள், அது ஒரு தடவை தான் முளைக்கும். அதனால ஒவ்வொரு வருஷமும் புதுசா காசு கொடுத்து விதை வாங்கணும். கூடவே அவங்க சொல்ற ரசாயன உரங்களையும் வாங்கியாகணும். இப்படி விவசாயிகள் ஒரு முடிவே இல்லாத கடன் சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. இந்த பிரச்சனை பணத்தோட மட்டும் நிக்கல, நம்ம தட்டுக்கு வர்ற சாப்பாடு வரைக்கும் வந்துச்சு. பூச்சிக்கொல்லிகள் நம்ம உணவையே ஒரு விதமான நஞ்சா மாத்திடுச்சு. இதோட விளைவு நாள்பட்ட நோய்கள், கிட்னி ஃபெயிலியர், ஏன் பிறக்கிற குழந்தைக்கு கூட குறைபாடுகள். இப்படி நோய்களோட எண்ணிக்கை பயங்கரமா அதிகமாயிடுச்சு. ஆனா இந்த இருட்டான காலகட்டத்துல ஒரு நம்பிக்கை கீற்றா ஒரு குரல் ஒலிக்க ஆரம்பிச்சது. அது யாருடைய குரல்னா, புது அறிவியலையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பழைய ஞானத்தையும் மதிக்கிற ஒரு அற்புதமான மனிதரோட குரல். அவர் பேருதான் கோ நம்மாழ்வார். ஒரு வேளாண் விஞ்ஞானியா படிச்சவர். உண்மையில சொல்லப்போனா இந்த பசுமை புரட்சிய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டிய வேலையில இருந்தவர். ஆனா அவரோட வாழ்க்கை பயணம் வேற ஒரு திசையில போச்சு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிச்சு முடிச்சு ஒரு கவர்மெண்ட் ரிசர்ச் வேலையில சேர்ந்தாரு. அங்கதான் இந்த கெமிக்கல் ஃபார்மிங்கோட கோர முகத்தை நேரடியா பார்த்தாரு. மனசாட்சி உறுத்தவே அந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த பல வருஷங்களுக்கு தமிழ்நாட்டோட மூல முடுக்கெல்லாம் பயணம் செஞ்சு இயற்கை விவசாயத்தோட ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாவே மாறினாரு.
அவரை பொறுத்த வரைக்கும் இந்த புது விவசாய முறைங்கிறது விவசாயிக்கு மட்டும் இல்ல, இந்த மண்ணுக்கே செய்யப்படுற ஒரு பெரிய அநீதி. இந்த அநீதியை எதிர்த்து போராடுறது தான் தன்னோட வாழ்க்கை லட்சியம்னு அவர் முடிவு செஞ்சார். சரி, பிரச்சனை இதுதான். அப்போ இதுக்கு அவர் சொன்ன தீர்வு என்ன? அது பழைய காலத்துக்கு திரும்பி போறது கிடையாது. அதுக்கு பதிலா நம்ம முன்னோர்களோட ஞானத்தை மீட்டெடுத்து அத இந்த காலத்துக்கேத்த மாதிரி பயன்படுத்துறது தான். நம்மாழ்வார் சொன்ன மைய கருத்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். மண்ண ஒரு உயிரில்லாத பொருளா பாக்காதீங்க. அதுக்குள்ள கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வாழுது. நாம போடுற கெமிக்கல் உரங்கிறது வெறும் உப்பு தான். அது அந்த உயிர்களை கொல்லும். சோ நீங்க மண்ணுக்கு உரம் போடாதீங்க, மண்ணுல இருக்கிற உயிர்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அதுங்க மண்ண வளமாக்கும். இதுதான் அவரோட தத்துவம். இந்த பெரிய தத்துவத்தை பாமரனுக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாக்கினார். அதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தான் இந்த அமுத கரைசல். பாருங்க, மாட்டுச்சாணம், கோமியம், கொஞ்சம் வெல்லம், அப்புறம் தண்ணி, அவ்ளோதான். இத வச்சே ஒரு பவர்ஃபுல்லான இயற்கை உரத்தை எப்படி யார் வேணும்னாலும் உருவாக்கலாம்னு சொல்லிக் கொடுத்தார். அவரோட அறிவு எவ்ளோ ஆழமானதுன்னு பாருங்க. செம்மண்ணுல என்ன மரம் நடணும், கரிசல் மண்ணுல என்ன மரம் வைக்கணும்னு ஒவ்வொரு மண்ணோட தன்மையும் புரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி ஆலோசனைகள் கொடுத்தாரு. இதனால என்னடா இது, இனிமே எதுக்குமே லாய்க்கில்லன்னு கைவிடப்பட்ட நிலத்தை கூட திரும்பவும் உயிர்ப்பிக்க முடிஞ்சது. ஐயா நம்மாழ்வார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்மள விட்டு பிரிஞ்சுட்டார். ஆனா அவரோட பணி இன்னும் முடியல. ஏன்னா அவர் வெறும் தியரிய மட்டும் சொல்லிட்டு போல, அவர் ஒரு பெரிய மக்கள் இயக்கத்தையே தொடங்கி வச்சுட்டு போயிருக்கார். அவர் விட்டுச் சென்ற மரபு ரொம்பவே பெருசு. ஆயிரக்கணக்கான விவசாயிகளை திரும்பவும் இயற்கை விவசாயத்துக்கு கூட்டிட்டு வந்தார். இந்திய இயற்கை விவசாய சங்கத்தை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகிச்சார். ஏன் அவரோட போதனைகள் நம்ம நாட்டை தாண்டி மலேசியா வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இந்த கணக்குகளை எல்லாம் தாண்டி அவரோட தாக்கம் ரொம்பவே பர்சனல் ஆனது. பாருங்க, ஒரு விவசாயி பதினேழு வருஷம் கழிச்சு அவரை பார்த்து சொல்றார், என் பையனுக்கு நீங்க தான் பேர் வச்சீங்க, அவனுக்கு இப்போ பதினேழு வயசு ஆகுதுன்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவரு வெறும் விவசாய முறையா மட்டும் மாத்தல, ஒரு முழு சமுதாயத்தோட வாழ்க்கையிலயும் அவங்க நிலத்தோட எதிர்காலத்திலயும் ஒரு அங்கமா இருந்திருக்கார். அதனால நம்மாழ்வாரோட கதைங்கிறது வெறும் விவசாயத்தை பத்தினது மட்டும் இல்ல. இது நம்ம சாப்பாடு, நம்ம ஆரோக்கியம், நம்ம மண்ணோட நமக்கு இருக்கிற உறவு பத்தின ஒரு முக்கியமான பாடம். எதிர்காலத்துக்கான விதைகளெல்லாம் நம்ம கடந்த கால ஞானத்துல தான் புதைஞ்சு கிடக்கு. இப்போ கேள்வி இதுதான், நாம எதை முளைக்க வைக்க போறோம்?